வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கௌரவம் வியட்நாம் மூவிஸ் தயாரிப்பு. நடிகர் திலகத்தின் மிக நெருங்கிய குடும்ப நண்பர் இந்து பத்திரிகை குழுமத்தைச் சேர்ந்த எஸ் ரங்கராஜன், ரங்கப்பா என்று நடிகர் திலகம் அழைப்பார். நடிகர் திலகத்தை வைத்து ஒரு படம் எடுக்க வேண்டும் என்பது அவருடைய நெடுநாள் விருப்பம். நடிகர் திலகத்தின் மனதில் எப்போதுமே நாடகங்களின் மீதும் நாடக குழுக்கள் மீதும் தீராத ஆசை உண்டு. சென்னையில் அநேகமாக அனைத்து நாடக குழுக்களின் நாடகங்களை அவர் சென்று பார்ப்பதுண்டு. சில குழுக்கள் புதிய நாடகங்களை அரங்கேற்றும் போது நடிகர் திலகத்தை தவறாது அழைப்பார்கள். நடிகர் திலகம் ரெகுலராக சென்று பார்க்கும் நாடகக்குழு திரு ஒய் ஜி பார்த்தசாரதி நடத்தி வந்த யுஏஏ எனப்படும் யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்ட். அந்த குழுமத்தைச் சேர்ந்த ஓ what a girl என்ற நாடகத்தை அறிவாளி என்ற பெயரில் படமாக்கி நடித்தார். அந்த குழுவின் பெற்றால்தான் பிள்ளையா நாடகம் நடிகர் திலகம் நடிக்க பார் மகளே பார் ஆனது. சிவாஜி நாடக மன்றத்திற்காக வியட்நாம் வீடு எழுதிய சுந்தரம் யுஏஏ குழுவுக்காக எழுதிய நாடகம்தான் கண்ணன் வந்தான். நாடகத்தை பற்றி கேள்விப்பட்டு பார்க்க வந்தார் நடிகர் திலகம். கதையில் வரும் பேரிஸ்டர் ரோலை மேடையில் செய்தவர் ஒய்ஜிபி, மகன் கண்ணன் பாத்திரத்தை ஏற்று செய்தவர் திரு ஏஆர்எஸ். நாடகம் பார்த்த நடிகர் திலகத்துக்கு மிகவும் பிடித்து போனது. மீண்டும் ஒரு முறை பார்த்திருக்கிறார். அந்த நேரத்தில் வெகு நாட்களாக தன்னை வைத்து படம் தயாரிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ரங்கராஜனையும் நாடகம் பார்க்க சொல்கிறார். அவருக்கும் பிடித்து போகவே அந்த கதையை திரைப்படமாக்கும் உரிமையை வாங்குகிறார். அதுவரை கதை வசனகர்த்தாவாக மட்டுமே இருந்த வியட்நாம் வீடு சுந்தரத்தை இயக்குனர் ஸ்தானத்துக்கு உயர்த்துகிறார் நடிகர் திலகம். தன்னால் முடியுமா என்று சுந்தரம் யோசிக்க உதவி இயக்குநராகவும் பின் இயக்குநராகவும் அதன் பிறகு குணச்சித்திர நடிகராகவும் விளங்கிய ரா சங்கரனை உதவிக்கு வைத்துக் கொள்ள சொல்கிறார் நடிகர் திலகம். ரா சங்கரனை அழைத்து நடிகர் திலகமே பேச அவர் ஒப்புக்கொள்கிறார். அந்த நாடகத்தை படமாக்கப் போகிறோம் என்றது நடிகர் திலகம் ஹோம்ஒர்க் செய்கிறார். முதலில் கதை. கதை பெரும்பாலும் கோர்ட் நடவடிக்கைகளை மையப்படுத்துகிறது. ஆகவே அவற்றை எந்த தவறும் இன்றி காட்சிப்படுத்த வேண்டும். திரு ஒய்ஜிபி அவர்களிடம் இதை பற்றி பேச, இந்த ஸ்கிரிப்ட் ரெடியானவுடன் பிரபல வக்கீல் திரு வி பி ராமன் அவர்களிடம் சென்று படித்து காண்பித்து அவர் சொன்ன சில கரெக்ஷன்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி மாற்றி எழுதி முழுமைப்படுத்தினோம் என்று ஒய்ஜிபி அவர்கள் சொல்ல, வி பி ராமன் போன்ற ஒரு சட்ட நிபுணரின் மேற்பார்வையில் எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் என்றதும் நடிகர் திலகம் திருப்தி அடைந்தார். அதன் பிறகு வேடங்கள். பேரிஸ்டர் ரோல் ஓகே, கண்ணன் ரோலை யார் செய்வது? பல பேர்களும் பரிசீலிக்கப்பட்டது என்றாலும் ஒன்றும் சரிவரவில்லை. காரணம், கதைப்படி பேரிஸ்டர் ரோல் டாமினேட் செய்யும் காட்சியமைப்புகள். கண்ணன் கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும். வேறு ஒரு ஹீரோ கண்ணன் ரோல் செய்தால் அவர்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பது போன்ற சந்தேகங்கள் எழவே நீண்ட யோசனைக்கு பின் இரண்டு வேடங்களையும் தானே செய்வது என்ற முடிவுக்கு வந்தார் நடிகர் திலகம். இந்த படத்தில் தான் முதன்முறையாக நடிகர் திலகத்தின் பக்தர் ஒய் ஜி மகேந்திரா அவருடன் இணைந்து நடித்தார். உனக்கு சீன் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஷூட்டிங் நடக்கிற எல்லா நாட்களிலும் நீ வர வேண்டும் என்று நடிகர் திலகம் மகேந்திராவிடம் சொல்லியிருக்கிறார். காரணம், நாடகத்தில் அவரும் நடித்திருந்தார். ஆகவே ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் உடனே அதை தீர்த்து கொள்ளலாம் என்பதற்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நவம்பர் பன்னிரண்டு அன்று படப்பிடிப்பு துவங்கியது. இயக்குனர் ஸ்ரீதர் கிளாப் அடித்து துவக்கி வைத்தார். சொன்னால் பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும். முதல் நாள் எடுக்கப்பட்ட காட்சி எதுவென்றால் கிளைமேக்ஸ். கதவை திறந்து முழுக்கை சட்டை பட்டனை கழட்டி டைம் பார்ப்பாரே, அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. யோசித்து பார்த்தால் எந்த அளவிற்கு அவர் பாத்திரத்தை உள் வாங்கியிருந்தால் அந்த கிளைமேக்ஸ் காட்சியை அவரால் அவ்வளவு சிறப்பாக காட்சிப்படுத்த முடிந்திருக்கிறது என்று நினைத்தால் உண்மையிலேயே பிரமிப்புதான். படம் வளர்ந்து வளர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று தீபாவளி ரிலீஸுக்கு ரெடியாக நிற்கிறது. படம் வெளியாவதற்கு முன்பு ஒரு மாதம் முன்பே படப்பிடிப்பு முடிந்துவிட்டது. ஒரே ஒரு பாடல் காட்சியை தவிர பாலூட்டி வளர்த்துகிளி பாடல் காட்சி மட்டும் எடுக்கப்பட வேண்டும். சிக்கல் என்னவென்றால் டி எம் எஸ் இசை பயணமாக தென்னாப்பிரிக்கா நாட்டிற்கு சென்றிருக்கிறார். அவர் வருவதற்கு பதினைந்து நாட்கள் ஆகும் என்ற நிலை. அவர் வந்து பாடல் பதிவு செய்யப்பட்டு பின் படப்பிடிப்பு நடத்தி சென்சார் செய்து தீபாவளிக்கு ரிலீஸ் செய்ய வேண்டும் என்றால் அது முடியுமா என்பது பெரிய கேள்விக்குறியாக நிற்கின்றது. காரணம், இடையில் இருக்கும் நாட்கள் குறைவு. சுந்தரம் மற்றும் எம் எஸ் விஸ்வநாதன் ஆகியோரை அழைத்து அந்த பாடலை ட்ராக் பாடி படப்பிடிப்பை நடத்திவிடலாம் என்ற யோசனையை சண்முகம் சொல்கிறார். ட்ராக் என்றால் பாட வேண்டிய பாடகருக்கு பதிலாக வேறு ஒருவரை வைத்து பாட வைப்பது. பின்னர் யார் பாட வேண்டுமோ அவர்கள் வந்து பாடியவுடன் அதை ஒரிஜினல் பாடலாக மாற்றி விடுவார்கள். வேறு யாரும் அந்த நேரம் கிடைக்கவில்லை என்பதால் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனே அந்த ட்ராக் பாடி பதிவு செய்து படப்பிடிப்பை நடத்தினார்கள். அதுவே நன்றாக இருக்கிறது என்று நடிகர் திலகமே சொன்னார் என்று கேள்வி. ஆனால் எம் எஸ் வி அது சரியாக வராது என்று முடிவு செய்து டி எம் எஸ் சென்னை வந்தவுடன் அவரை வைத்து மீண்டும் பாடலை பதிவு செய்து படத்தில் சேர்த்தார்கள். படமாக்கப்பட்ட பின் பாடியதால் அந்த பாடல் காட்சி டி எம் எஸ்க்கு போட்டு காட்டப்பட்டது. எதற்கு என்றால் லிப் சிங்க் எனப்படும் வாயசைப்பு மேட்சாக வேண்டும் என்பதற்காக. இப்படிப்பட்ட விஷயங்களை உள்ளடக்கிய கௌரவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அக்டோபர் இருபத்தைந்து வியாழன் தீபாவளி என்று வெளியாகிறது. முதன் முறையாக ஒரு கலர் படத்தில் நடிகர் திலகம் இரட்டை வேடத்தில் பேரிஸ்டராகவும் கண்ணனாகவும் திரையில் விஸ்வரூபம் எடுத்த அந்த கோலாகலம் அந்த செல்லுலாய்டு காவியத்தை பார்த்தவர்கள் அசந்து போனார்கள்.